Hi friends, Vimala Suresh agri YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய bike tour பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் சக்தி ஜேஜேன்னு சொல்லிட்டு கமெண்டில் வந்து சொல்லியிருந்தாரு, அண்ணா உங்கள் பைக்கை வந்து டூர் போடுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ, ஓகேவா? என்னோடய பைக்கை பற்றி தான் இன்றைக்கி நம்ம டூர் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். இதுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய கதையே இருக்குது. அந்த கதை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னென்னா, நான் இது வந்து பார்த்திங்கன்னா மதுராந்தகத்தில் தான் இந்த பைக் வந்து எடுத்தேன். மதுராந்தகத்தில் வந்து பைக் எடுக்க போகும்போது பார்த்திங்கன்னா நான் எடுக்க போன கலரே வேறு. என்னென்னா, நான் எடுக்க போன கலர் வந்து பார்த்திங்கன்னா பிளாக்கு. ஆனால் நான் போனேன் என் நேரமாக என்னன்னு தெரியல. அதுக்கு முன்னாடி இந்த பைக் எடுக்க முன்னாடி எங்கள் ஊரில் ஒரு இன்சிடெண்ட்டு வந்து நடந்தது. என்னென்னா, எங்கள் ஊர் பக்கத்து ஊரில் நான் இதை வந்து எடுக்க போன அன்றைக்கி ரெட்டை கொலை வந்து பண்ணிட்டாங்க. ஸோ அன்றைக்கி வந்து நான் போயிட்டு பார்த்துட்டு போகும்போது எல்லாம் சொன்னாங்க, இன்றைக்கி நீ வந்து போகாத, போனால் வந்து உனக்கு வந்து எல்லாமே கரெக்டாக நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை மீறியே நான் போனேன். ஆனால் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் நடந்தது. ஸோ நான் வந்து பிளாக் கலர் எடுக்க போனேன். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலரே வந்து இருந்தது, ஒன்றே ஒன்று தான் இருந்தது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா டேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு சொட்டை ஒன்று இருந்துச்சா, அதனால் அது வந்து என்னால் எடுக்க முடியல. அது இல்லாமல் நம்ம வந்து ஹீரோ ஹோண்டான்னு சொல்லி ஸ்டிக்கர் இருக்கணும்னு சொல்லி நம்ம வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் கடைசியில் அப்போ வந்து ஹீரோன்னு சொல்லி மாற்றிட்டாங்க. ரெண்டு கம்பெனி தனித்தனியாக பிரிஞ்சிச்சு. ஸோ அப்புறம் மறுபடியும் வந்து சரி நம்ம வந்து ப்ளூ கலர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளூ கலருக்கு போனேன். ப்ளூ கலர் பார்த்திங்கன்னா அதுலேயுமே வந்து கொஞ்சம் கிராச் நிறைய இருந்துச்சு. ஸோ அதுவும் எடுக்க முடியல. கடைசியில் வந்து நம்மளுக்கு அக்ரிகல்ச்சருன்றதுனால க்ரீன் கலர் தான் நம்மளுக்கு வரணும்னு இருந்திருக்கு. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் தான் வந்து நம்மளுக்கு வந்து ஓகே ஆச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா 2012 6ஆம் மாதம் 6ஆம் தேதி வந்து இந்த பைக்கை நான் வந்து எடுத்தேன். அன்றைக்கி போயிட்டு எனக்கு மேனேஜருக்கும் செம்ம சண்டை. ஏன்னா நான் அதுக்கு முன்னாடியே போய் புக் பண்ணிவிட்டு வந்துட்டேன். பிளாக் கலர் நான் கேட்டேன், எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி கடைசியில் வந்து சண்டை போட்டு அப்புறமா ஒரு வழியாக எனக்கு நான் இன்றைக்கி பைக் எடுத்துகிட்டே போனேன். அடுத்து திங்கக்கிழமை வந்து எடுத்துங்க அப்படின்னு சொன்னார். வெள்ளிக்கிழமை எனக்கு போன பைக்கு நான் வந்து எடுத்துன்னு போனேன் இன்றைக்கி அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு எந்த பைக்காக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி கடைசியில் இந்த க்ரீன் கலர் எங்கள் ஊர்லேயே வந்து நான் தான் வந்து அப்போது வந்து க்ரீன் கலரில் வண்டி எடுத்த மொதல் நான் தான். ஏன்னா எங்கள் ஊரில் அப்போ வந்து க்ரீன் யாருமே வச்சில்ல, நான் தான் வந்து இதை எடுத்துருந்தேன். ஸோ எடுத்து பார்த்தீங்கன்னா என்னோடய வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பட தான் இருக்கும், வேறு அதிகமாக யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. எனக்காக நான் உழைச்சதை விட இந்த பைக் உழைச்சது வந்து ரொம்ப அதிகம். ஏன்னா மருந்து மூட்டை, மூட்டைங்க நிறைய வந்து கழனி ஒத்தையடி பாதையில் நம்ம போகும்போது சேறு சகதி எல்லாத்துலேயுமே வந்து இந்த பைக் எடுத்துகிட்டு போவேன். ரொம்பவுமே வந்து நம்மளுக்கு வந்து செட் ஆகிடுச்சு. ஸோ என்னோடய கைப்பட இருக்கிறதுன்றதுனால எல்லாமே நான் வந்து நீட்டாக வந்து வச்சுருப்பேன். வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நல்லா க்ளீன் வாட்டர் வாஷ் விட்டு, அது இல்லாமல் எதனா ஒரு ஃபால்ட்டு அப்படின்னா உடனே நான் அட்டன் பண்ணுவேன். ஸோ எல்லாமே வந்து க்ளீனாக இருக்கும் நம்ம வண்டியில்.
அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கி 2012லேருந்து 2022 வரைக்குமே இது மழையிலே தான் நனைஞ்சிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் எங்கேயாச்சும் கொஞ்சம் துருப்பிடிச்சிட்ருக்கோம். ஏன்னா எனக்கு வந்து வீடு இல்லை. ஸோ இதை விட்டு வைக்கிற அளவுக்கும் எங்கேயும் இடமும் இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மழையிலே தான் நனையும், மழையிலே தான் நனைஞ்சிட்டு இருக்கோம். ஃபுல்லாகவே வெயில் மழை எல்லாருமே. ஏன்னா எங்கள் வீட்டாண்ட ஒரு மரம் செடி கூட இல்லை. ஆனால் இப்போ இங்கே வந்து நாங்கள் வந்து 2 வருடம் ஆகுது. ஃபுல்லாக இதுக்கான செக்யூரு. ஏன்னா நம்ம மழையில் நனையாத அளவுக்கு, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நிழல் தான், வெயிலில் கூட வந்து நம்ம நிழலில் தான் விட்டு வைப்போம். ஸோ இப்போ வந்து சேஃபாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே அது மட்டும் இல்லாமல் ஒரு இன்சிடெண்ட் ஒன்று நடந்துச்சு. இதை வாங்கி வந்து ஒரு மாதம் தான் இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஈசிஆரில் நான் வந்து கடப்பாக்கத்தில் வந்து நான் இருந்தேன் வேலை. அப்போ என் ஃப்ரெண்டு வந்து பாண்டியிலேருந்து லாரி ஓட்டிட்டு வந்தான். அவன் என்னென்னா, இது மாதிரி பங்காளி நான் வரேன், நீ அங்கேயே இரு, என்னை ஏற்றின்னு போயிடுன்னு சொன்னான். சரி வாடான்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். 5 மணிக்கு ஃபோன் பண்ணான். நான் 5:30 மணிலாம் வேலையை முடிச்சுட்டு வந்து கடப்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் வந்து உக்காந்துட்டேன் பைக் வச்சுக்கின்னு. சரி என்னடா அவன் வரலையேன்னு சொல்லி திருப்பி ஃபோன் பண்ணால் 6 ஆச்சு, 7 ஆச்சு, 7 8 8 9 ஆகி போச்சு, அவன் வரல. கரெக்டாக மணி ஒரு 8 இருக்கும். சரி என்னடான்னு சொல்லிட்டு போர் அடின்னு சொல்லிட்டு ஸ்வீட் கடைக்கு முன்னாடி நம்ம விட்டுட்டு ஒரு பன்னு வாங்கி சாப்பிட்டு இருந்தேன். அவ்வளோதான். நாட்டு மாடுங்க எல்லாம் அங்கே நிறைய இருக்கும். கும்பலாக சண்டை போட்டு வந்து அப்படியே வந்து என் பைக் மேலே வந்து வச்சு. பைக் வாங்கி ஒரு மாதம் தான் வந்து வருங்க. இந்த இடத்த ஒரு இந்த ஷீல்டு உடச்சிக்கிச்சு, ப்ளஸ்ஸு கிளச்சு இது ஹேண்டில் உடச்சிக்கிச்சு, இந்த ஷீல்டுக்கு இந்த ஷீல்டு இண்டிகேட்ரு நிறைய உடச்சிக்கிச்சு. கிட்டத்தட்ட 5000 ரூபாய் கிட்ட செலவு பண்ணேன். சும்மா ஒருத்தனை ஏற்றின்னு போக இருந்த பாவம் கட்சியில் எனக்கு ஏகப்பட்ட செலவு. அதுலாம் புது பைக்குன்றதுனால ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஸோ இதை மட்டும் வந்து கவர் பண்ணால் மீதி இதெல்லாம் மாற்றிட்டேன். இதை மாற்ற முடியல, ஏன்னா நிறைய காசு ஆகுதுன்னு சொல்லிட்டு. அதுதான். அது மட்டும் இல்லாமல் நம்ம பைக் வாங்குறதுக்கு ஒரு காரணம் தான். நான் வந்து இந்த பைக் வாங்குறதுக்கு முன்னாடி மரக்காணம் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். சைக்கிளில் தான் போவேன். கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன் 40 kilometre டெய்லியுமே போயிட்டு போயிட்டு நான் வரும்போது பார்த்தீங்கன்னா என்னால் முடியாது. காலையில் அங்கேருந்து சைக்கிள் மிதிச்சிட்டு போய்ட்டு வேலை செஞ்சுட்டு திருப்பியும் அங்கே வேலை செஞ்சு முடிச்சுட்டு நைட்டு 8, 8:30க்கு தான் வீட்டுக்கே வருவேன். அப்போ வந்து வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாகிடும். என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ பைக் வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு டியூலாம் போடல, மொத்தமாக கேஷ் கட்டி தான் வாங்கினேன். ஆனால் கடன் வாங்கி எல்லாத்தையும் வாங்கி எடுத்துன்னு போயிட்டு கட்டி ஒரு வழியாக வாங்கிட்டு வந்துட்டேன். புரியுங்களா? இப்படி கஷ்டப்பட்டு தான் நம்ம இந்த பைக் வந்து நம்ம வாங்கினோம். ரொம்பவுமே நம்மளுக்கு வந்து செட் ஆகிடுச்சு. நம்ம வண்டி இப்போ ஆன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். எப்போவுமே ஆயிலெலாம் வந்து 2-3 மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றிடுவேன். க்ளீனாக இருக்கும் நம்ம வண்டி. சவுண்டே வந்து சூப்பராக இருக்கும். சூப்பராக வண்டி சவுண்டுலாம் வந்து நல்லா ஆயில் அடிக்கடி மாற்ற செம்மையாக இருக்கும். ஷீல்டு உடஞ்சிருக்குல்ல, அது பாருங்க, இதுதான் ஷீல்டு உடஞ்சிச்சு, வேறு மாதிரி ஆகிப்போச்சு. இது வந்து எம்கே சுரேஷ், என்னோடய நேமு முனுசாமி குப்புசாமி சுரேஷ், அதனால் எம்கேன்னு ஷார்ட் ஃபார்மில் போட்டேன். 47 அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளம். எல்லாருமே ஒரு நம்பர் வச்சு அடையாளமாக அவங்களுக்கு வச்சுட்டாங்க. ஸோ எனக்குன்னு ஒரு நம்பரை நான் வந்து அடையாளமாக வைக்கணும்னு சொல்லி 47/1ன்னு தான் இருக்கும் எல்லாத்துலேயுமே. இந்த 47/1 வந்ததுக்கு பின்னாடி பெரிய ஒரு காரணம் இருக்குது, அது நான் அடுத்த இதில் சொல்கிறேன், நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எஸ் பிரகஸ்டிங்கிறது என்னோடய பொண்ணு பேர், எஸ் மித்ரான்றது என்னோடய பையன் பேர். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைக்கில் வந்து பார்த்திங்கன்னா வேறு இருந்துச்சு, ஹீரோ எம்கேன்னு இருக்கும். எப்போவுமே ஹீரோன்றது நம்ம மெயில் ஐடி கூட எல்லாமே இருக்கும், ஹீரோ எம்கேன்னு தான் இருக்கும். ஸோ வண்டியே ஹீரோன்றதுனால அதை விட்டுட்டேன். ஓகேவா? சீட்டு எல்லாமே எதுனா ஒரு ஃபால்ட்டுனா உடனே நான் அட்டன் பண்ணுவேன், எல்லாமே பக்காவாக இருக்கும், சூப்பராக. இந்த மாதிரி ஹீரோ ஸ்ப்ளெண்டர் ப்ரோ இது பேர், அது உங்களுக்கே தெரியும், ஸ்ப்ளெண்டர் ப்ரோ க்ரீன் கலர் தான். இதுதான் வந்து நம்ம எடுத்த மொதல் பைக் இதுதான். இதுக்கு முன்னாடி நான் பைக்லாம் வச்சுருந்ததில்லை. ஆனால் நான் பைக் ஓட்டும் போதே வந்து பார்த்திங்கன்னா எடுக்கும்போதே நான் வந்து லைசன்ஸ் வந்து எடுத்துட்டேன் அதுக்கு முன்னாடியே. மற்றபடி க்ளீனாக இருக்கும் வண்டிலாம். கடைசியில் இந்த வண்டி தான் நம்மளுக்கு செட் ஆகிடுச்சு. இதுதான் நம்மளோட, எனக்காக நான் உழைச்சதை விட இந்த பைக் உழைச்சது தான் ரொம்பவே அதிகம். எனக்கு பிடிச்ச பைக்கும் கூட. இப்போது மழை கிழ எதுவுமே இல்லாமல் நான் வந்து சேஃபாக வச்சுருக்கேன். இந்த 47/1ன்னு சொன்னல, இது வந்து நான் வந்து என்னோடய நம்பர் நான் வச்சு அதுக்கப்புறம் சவுத் ஆப்பிரிக்கா டீம் வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட் டீமில் ஒரு 2 வருஷம் கழிச்சு 47/1ன்னு போட்டு ஜெர்சியில் வந்து போட்டு வச்சு கிரிக்கெட் மேட்ச் விளாண்டாங்க. அது எதுக்குன்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி பிங்க் கலரு ஜெர்சி, அது ஏன்னு எனக்கும் தெரியல. அந்த ஒரு 2 மேட்சோ 3 மேட்சோ விளாண்டாங்க, விளையாட்டு அதை விட்டுட்டாங்க. அது எதுக்குன்னு தான் நானும் காரணம் செக் பண்ணி பார்த்தேன், எங்கே எனக்கு சரியாக கிடைக்கல. கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஓகேவா? இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து போட்டேன் அன்றைக்கி. ஏன்னா இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வேலை செய்கிற அனைத்து பொருளுமே இது உள்ளே தான் இருக்கும். ஸோ வெளியே இருந்தால் ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இது உள்ளேயே வச்சுருக்கேன். புரியுங்களா? நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க, நம்ம சேனலுக்கு அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நேற்று தான் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் வாஷ்லாம் பண்ணி ஆயிலெலாம் மாற்றினேன், ஃபுல்லாகவே க்ளீனாக வச்சுருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து பைக்கை உங்களுக்கு ஓட்டி காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் பைக் வாங்கினதுக்கப்புறம் நிறைய ஸ்கிட்டுலாம் வந்து பயங்கரமாக அடிப்போம். அடித்து அடித்து பயங்கரமாக சுற்றுவோம். அப்படியே ஒரே இடத்த காலை வச்சு காலை எடு ஒரு தடவை வச்சுட்டு கிட்டத்தட்ட 10 சுற்று 15 சுற்று அந்த மாதிரிலாம் சுற்றுவோம், போட்டிலாம் போட்டு. ஸோ அது ஒரு நேரம். இப்போ அது மாதிரி பண்ணுவேன், ஆனால் இப்போ அதுதான் தேவையில்லை. மற்றபடி உங்களுக்கு நான் பைக் ஓட்டி காட்டுறேன், பாருங்கள்.
இதுதான் என்னோட வந்து பாதுகாவலன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டீங்க, அதுக்காக உங்களுக்கு bike tour வந்து போட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்து என்னன்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள். ஓகேவா? நான் அடுத்து வீடியோ வேறு போடுறேன். ஓகேவா? இதுதான் என்னோடய பைக்கு, பார்த்துட்டீங்க. அடுத்து உங்களுக்கு ஹோம் டூர் தான். ஸோ விரைவில் வந்து நான் வந்து ஹோம் டூர் போடுறேன். ஓகேவா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்து இன்னொரு வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய்.